கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒன் டே, 20-20, டெஸ்ட்டுன்னு மூணு டைப்பான மேட்ச்லையும் பேட்ஸ்மேன்களை அதிக தடவை அவுட் ஆகின Top 5 விக்கெட் கீப்பர்ஸை இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் 5 இயான் ஹீலி. இவர் ஆஸ்திரேலியாவோட ஃபேமஸான விக்கெட் கீப்பராக 1988லேருந்து 99 வரைக்கும் விளையாடி இருக்காரு. இந்த காலகட்டத்தில் 287 மேட்ச் விளையாடி 628 பேரை அவுட் பண்ணியிருக்காரு. இதில் 560 கேட்சும் 68 ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்காரு. நம்பர் 4 குமார் சங்ககாரா. இவர் ஸ்ரீலங்கா டீமோட லெஜெண்டரி விக்கெட் கீப்பராக 2000லேருந்து 2015 வரைக்கும் விளையாடி இருக்காரு. இவரோட கரியரில் மொத்தமாக 594 மேட்ச் விளையாடி 678 பேரை அவுட் ஆக்கியிருக்காரு. இதுல 539 கேச்சஸும் 139 ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்காரு. Number 3 Mahendra Singh Dhoni. Cool கேப்டன்னு எல்லோராலும் அழைக்கப்படுற லெஜெண்டரி விக்கெட் கீப்பரான டோனி 2004ல இருந்து 2019 வரைக்கும் விக்கெட் கீப்பிங்ல மூன்று வடிவிலான போட்டிகள்லையுமே சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இவரோட கரியர்ல மொத்தமா 538 மேட்சஸ் விளையாடி 829 பேரை அவுட் ஆக்கியிருக்காரு. இதுல 634 கேச்சஸும் 195 ஸ்டம்பிங்களும் பண்ணியிருக்காரு. கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக ஸ்டம்பிங் பண்ணதும் இவர் தான். இவரை மின்னல் வேக விக்கெட் கீப்பர்னும் வர்ணிக்கப்படுறாரு. நம்பர் 2 ஆடம் கில்கிறிஸ்ட். ஆஸ்திரேலியாவோட ஆக்ரோஷமான விக்கெட் கீப்பரான ஆடம் கில்கிறிஸ்ட் 396 மேட்சஸ் விளையாடி இருக்காரு. மொத்தமாக 905 பேர்த்த அவுட் ஆக்கியிருக்காரு. இதுல 813 பேர்த்த கேட்ச் வகையிலையும் 92 பேரை ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்காரு. இதுல முதலிடத்தை பிடிச்சிருக்கவர் மார்க் பவுச்சர். சவுத் ஆப்பிரிக்காவோட லெஜண்டான விக்கெட் கீப்பரான மார்க் பவுச்சர் இவரோட கரியர்ல அதிக வீரர்களை அவுட் ஆக்கி விக்கெட் கீப்பிங்கிலேயே முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. 1997ல இருந்து 2012 வரைக்கும் விளையாடி 998 பேர் அவுட் ஆகியிருக்காரு. இதுல 352 பேர்த்த கேட்ச் முறையிலையும் 46 பேர்த்த ஸ்டம்பிங்கும் பண்ணியிருக்காரு. கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக கேட்சஸ் பிடிச்ச ரெக்கார்டும் இவர் தான் பண்ணியிருக்காரு. அதிகபட்சமாக ஒரே மேட்ச்ல மட்டுமே 6 கேட்ச் வந்து பண்ணியிருக்காரு. உலகத்திலேயே அதிக மேட்சஸ் விளையாடின கிரிக்கெட் பிளேயர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இது போன்ற வீடியோக்களுக்கு Thagaval Pazhagalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த தகவலோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.